Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்பெஷல் Payaru Kanji, கூடவே தேங்காய் துவையல். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சுலபமாக ஜீரணம் ஆகக்கூடியது. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாத்துக்கும் இதை எடுத்துக்கலாம். கூடுதலும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்வாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் பச்சை பயிறு, அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக வெந்தயம். வெந்தயம் குறைவாக சேர்க்கணுன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. நல்லா கழுகி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறேன். பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசியும் முக்கால் கப் பயிரும் எடுத்திருந்தோம். பத்துலேருந்து பன்னெண்டு கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். அதாவது ஒன்றுக்கு அஞ்சு அல்லது ஆறு. முதல்ல எட்டு கப் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்புலேருந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பூண்டு உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பத்து பன்னெண்டு போல் பூண்டு, ஒரு முழு பூண்டை உரிச்சு எடுத்திருக்கேன். பூண்டை சேர்த்து குக்கரை மூடி ப்ரெஷர் வந்ததுக்கப்புறமா விசிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி மூணு விசில் வச்சுருக்கேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா திறந்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் திரும்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நான் திரும்ப ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. கலந்து விட்டு தீ ஆஃப் பண்ணிடலாம். இனி இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். குறைவாக சேர்க்கணுன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு, வயசானவங்களுக்கு கொடுக்கும்போது தேங்காய் இல்லாமல் கொடுக்கறது நல்லது. அப்போ தான் ஜீரணமாகும். ஒரு வயசான சின்ன பிள்ளைங்களுக்கு அடிக்கடி இந்த கஞ்சி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய பூண்டு எடுத்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. காய்ச்சல் சமயங்களில் முருங்கை இலை கஞ்சி. அரிசி பயிறு வேக வைக்கும் போதே ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கை இலை சேர்த்து வேக வச்சு கொடுத்தீங்கன்னா காய்ச்சலை முறியடிக்கக்கூடியது. சாதாரணமாக கூட முருங்கை இலை சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கெட்டிப்படுறது மாதிரி இருந்ததுன்னா கொதிச்ச தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. இதோட தேங்காய் துவையல் நல்லாயிருக்கும். தேங்காய் துவையல் பண்ணுறதுக்கு ஒன்னே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு அல்லது மூணு மிளகாய் வத்தலை சுட்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும். கூடவே மிளகாய்த்தூள், ரெண்டு பல் பூண்டு, ஒன்று அல்லது ரெண்டு சின்ன பீஸ் புளி, தேவையான அளவு கல்லுப்பு. சாதாரண மிளகாய் வத்தல் பயன்படுத்தி கூட அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த Payaru Kanji நிறைய பேர் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இனிப்பு பிடிக்கிறவங்க கருப்பட்டி வச்சு சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.